பெண் சிலை களவாட வந்து விட்டேன். என் நெஞ்சம் துடிக்கிறது, என் நெஞ்சம் மட்டும்தான் துடிக்கிறது.
அப்புறம் செத்துட்டு போறேன்.
சரியா? இங்க பாரு, குழந்தைங்கள ஜெட்டி உள்ளதான் போடுவாங்க, நீ வெளியே போட்டு.
ஆகையால் அரச பரம்பில் போடும் ஆடை இது.
ஆ டேய், அப்படி போய் பார்க்காதடா, அப்படியே கார் பையா பிடிக்கிறா.
ஆமா, அப்ப அது போட்டவனுக்கு பிடிக்கவில்லையா? அதுட்டா
ஏய் அழுத்திட்டேன்.
அதுக்காக தான் வந்திருக்கு. பெண்ணே, உங்களை பார்த்து விட்டு உன்னால் ஒரு ஐதெல்லாம் வாங்கி வந்து விட்டு உங்கள் அழகை நான் நின்னாலும் சொல்ல தெரியுமா?
ஆ
கண்ணே பெண்ணே, இவ்வாறாக இவ்வாறான பெண்ணே, பிறர் உருண்டே பிறர் பேய்கள் என்னை எய்த்து உன்னை அப்படி அழிப்பது தப்பில்லையே. இருக்காது வாழ்நாள் வேள்வியே, வல்லம் பெறும் புதுகுனியே, நான் உன்னை காதலிக்கிறேன்.
ஏய் சீ வர.
காலெல்லாம் பதினெட்டு பேதலிக்கிறேன்.
சரியா?
அனல் கண்ட மெழுகாக புரட்டு புழுவாக கரைந்து குறைந்து நெஞ்சுடைய கசிகிறேன். நீயோ அன்பத்தம்மை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாய். உன் பஞ்சனை தஞ்சமலை கெஞ்சுமே வெறுக்கிறாய். வெள்ளத்தை சொல்லால் தருவே உன் வீ என்னும் வேளால் என்னை குத்தி விட்டீர்கள். நான் வெம்பி வெம்பிமே சாகிறேன். அந்த கை உங்களுடன் சேரபடி என் பக்கம் வந்து இருந்துவிடு. இன்ப விருந்து உணலாம், கீழம் பாடலாம். வர முடிய முடியாது. என்னை கட்டி பிடித்து ஒரு முத்தம் கொடுக்க வேண்டாம்.
டேய்
நான் வரோம். என்னை கட்டி பிடித்து உம்மா, உம்மா, உம்மான்னு கொடுத்து விட்டால்
வாய் பாரு. என்ன கேட்ட? ஏய்
ஓ my God.
எடு கைய. என்ன கேட்ட?
முத்தா இருட்டிலே பார்த்து விட்டேன், உங்கள் அழகை பார்த்து விட்டேன்.
டேய்
உங்களை நான் ரசிக்க வேண்டாம், ருசிக்க வேண்டாம். தேனை பார்த்தா நான் தொட்டு விடுவேன் என்று ஆசைப்பட்டவன் நான்.
டேய், அட பாவி.
அப்படி இருக்கு வந்து விட்டேன் ஆசை, தொட்டு விட்டேன் உங்களை. உங்களை விட போவதும் இல்லை.
டேய், நீ காண்பது பகல் கனவு, அது ஒரு பொழுதும் நிறைவேறாது. டேய், நீ வந்த வழி பார்த்துட்டு போ, நாங்க போற வாடி.
உங்களை வழிவிடுவதற்காக அவன் வழிவிடுத்தேன். உங்களை பார்த்து விட்டேன். எப்போது என் கண்ணில் பட்டு விட்டாயோ உங்களை தொழாமல் விட மாட்டேன். நான் இஷ்டப்பட்டு நீ கஷ்டப்பட்ட பணம், நீ இஷ்டப்பட்டு நான் இஷ்டப்பட்ட சுகம்.
ஆ
என்ன சொல்ற?
ஐயோ வேணாங்க ஐயா, வேற முடியாது.
முடியாதா? என் அழகை பார்த்து உனக்கு காதல் வரவில்லையா?
டேய் இதெல்லாம், டேய் இது மூஞ்சே கிடையாது பையா.
என் முகத்தை பார்த்தால் காதல் வரவில்லையா? அப்படியா?
அதெல்லாம் ஒரு தேள் வேற ஓட்டி இருக்குது. சரி கச்சி கச்சி சாவ போற பையா, செத்து போடுறா.
அதான் தேளுக்கு விஷம் அதிகம்.
ஐயோ டேய், பண்ணாதடா டேய் அந்த மாதிரி.
பாக்குறியா? செல்லம், உங்களுக்கு என் காதல் வந்து விட்டது. உங்களுக்கு என் காதல் வருமா இல்லையா?
டேய் முடியாது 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 முடியாது. போடா போலீஸ் சுத்த முடியாதுடா.
முடியாதா? லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, லூசு பெண்ணே.
வரவே வராதுடா, வராதுடா, வராதுடா.
முடியாதுடா.
காதல் வராதா? காதல் வராதா? ஐ, நான் பத்தி பத்தா பேசிக்கிறீங்க. முடியல, வந்துருங்கடி.
ஐயா, ஒரு பெண்ணுக்கு பார்க்காத கட்டெடுத்து முத்த கேக்குறீங்களே, நீ தாய் வயித்துல தான் பிறந்தியா நாய் வயித்துல தான்டா படுபாவி.
நான் எந்த வாய்ப்பு போட்டாலும் சொல்றேன் போட்டோம்.
ஏன் இதே இடத்துல உயிர் விட்டாலும் விடுவோம், கட்டி கட்டி எடுத்து முத்த கொடுக்க முடியாது. வந்தா பார்த்துட்டு போடா.
உயிரே விடுவியா?
உனக்கு விட்டாலும் விடுவோம். ஆமா.
விட்டாலும் பணத்தை மீது வீந்தாது ஓடிவிடும்.
ஏய் சீ சனி வர ஏட்டா.
ஓடா.
ஆமா.
ஐ, அண்ணே நட போடாதே, என்னை வாட்டி வந்தாதே.
ஆ
I love you. அண்ணே நட போடாதே, என்னை வாட்டி வதைக்காதே. I love you. ஆசையை மூடி மறைக்காதே. அன்பே வாடியா.
டேய், என்னடா ஏறா ஓட்டுறேங்களே?
ஏறா ஏர் ஓட்ட பாக்குறேன், என் பாரு கட்டில.
நான் ஏர் கட்டு போய் பூஜை அடிக்கிறான்.
ஹலோ, கரெக்டா கேட்டுவிட்டேன். என் கோபத்துக்கு நீ ஆளாகி உன்னை சக்க சக்க பிரிந்து விடுவேன் நான். முடியுமா முடியாதா?
டேய்
முடியாது.
No less.
டேய், இதே இடத்துல எங்க 4 பேரும் உயிர் போவோமே தவிர உன்னை கட்டி பிடிச்சு முத்தம் தர முடியாது, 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 முடியாது.
ஆ,
உன்னால போய் நீ பாத்துக்க போட.
அப்படியா? அட என்ன சொன்னா?
வாடி நம்ம போலாம்.